ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது நவம்பர் மாத ராசி பலன். 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாத ராசி பலன். பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் நவ கிரகங்களின் அருளாசியோடும் இந்த பதிவினை நாங்கள் உங்களுக்கு வழங்குகிறோம். இந்த 2025 நவம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம். சில பேருக்கு சில பிரச்சனைகள் அப்படின்னாலும் பல பேருக்கு நன்மைகள் தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த சாதாரணமாக நான் இந்த மாத பலன் அப்படின்னு எடுக்கும்போதே 8 கிரகங்களோட பெயர்ச்சிகள், சுழற்சிகள் இதுதான். சாதாரணமாக சந்திரன் வந்து தினப்பலனுக்கு தான். தினந்தோறும் என்ன நடக்கிறதோ அது வந்து சந்திர பகவானோட ஒரு லீலை. இந்த 8 கிரகங்கள் அப்படிங்கும்போது செவ்வாய் பெயர்ச்சி இந்த தடவை இல்லை இந்த நவம்பர் மாதம். புதன் பார்த்தீங்கன்னா விருச்சிகத்திலிருந்து அப்படியே வக்ரகதியில துலாம் ராசிக்கு வந்து அங்கே வக்ர நிவர்த்தி அடைகிறார். சுக்கிர பகவான் மாத ஆரம்பத்திலேயே பெயர்ச்சி அடைஞ்சிடறார் 2ஆம் தேதியே. அதுக்கப்புறம் மறுபடியும் 26ஆம் தேதி பெயர்ச்சி அடைகிறார். ராகு கேது அதே இடத்துல தான் இருக்கார். ஆனால் ராகுவுக்கு வந்து குருவோட பார்வை கட்டாயிடுறது, தனித்து இயங்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கார். சனீஸ்வர பகவான் அதி அற்புதமாக வக்ர நிவர்த்தி அடைய போறார் இந்த மாத இறுதியில். குரு பகவான் அதிசாரமாக கடகராசியில் இருக்கார், அவர் வக்ரகதி அடைய போறார். குரு வக்ரகதி அடைய போறார், சனீஸ்வர பகவான் வக்ர நிவர்த்தி அடைய போறார். உங்களுக்கே தெரியும், எப்போவுமே பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் அடுத்த ராசிக்கு மாறிடுவார். இப்போ இது வரைக்கும் ஐப்பசியில் இருக்கார், இப்போ கார்த்திகைக்கு வந்துடுவார். நீச்சமடைந்த சூரிய பகவான் நீச்சத்தை விட்டு விலகி அவர் விருச்சிகத்துக்கு வரப்போறார். ஆக இந்த கிரக சுழற்சிகள் தான் இந்த 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் நடக்க போகிறது. இதில் நிறைய பேருக்கு நன்மைகள் நடக்கும். இந்த கிரகங்கள் அப்படிங்கும்போதே ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு கதிர்வீச்சை நமக்கு கொடுக்கறதுனால தான் நமக்கு வந்து கோபம், தாபம் எல்லாமே வருது, சந்தோஷம் எல்லாமே.
அந்த வகையில் இந்த 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாத ராசி பலன் எப்படிப்பட்ட ஒரு ராசிக்கு பலாபலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இணைய நெஞ்சங்களுக்கும் மீண்டும் ஒரு அருமையான நன்றியினை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணணும், நிறைய பேர் பார்க்கணும், லைக் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும், ஷேர் பண்ணணும். அப்போ தான் எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகம் கிடைக்கும். கமெண்ட் பண்ணணும், கமெண்ட் பண்ணால் தான் ஒரு உத்வேகம் கிடைக்கும். உங்கள் நிறைய உங்களுக்கு ஒரு பரிகார இதெல்லாம் சொல்லலாம், நிறைய விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணலாம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான கடகராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாத ராசி பலன். அப்படி இப்படி 10 மாதம் ஓடிவிட்டது. என்ன பண்ணினோம் ஏது பண்ணினோம்னு நமக்கே தெரியல. ஏதோ பரவாயில்லைன்னு போயிட்டு இருக்கு. ஏதோ இந்த காலத்தை புஷ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. சில பேர் காலத்தை புல் பண்ணிட்டு இருக்காங்க, இழுத்துன்னு இருக்காங்க, சரி போ அப்படின்னு. அந்த வகையில் இந்த நவம்பர் மாதம் எப்படிப்பட்ட மாதம் அப்படின்னு பார்ப்போம். 5 10 குடைய அதிபதி செவ்வாய் பகவான், பஞ்சமாதிபதி ஜீவனாதிபதி எங்க இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பஞ்சமஸ்தானத்தில் ஆட்சி அமைத்து சஞ்சாரம் பண்றார். ஏன்னா விருச்சிக ராசி அவருக்கு ஆட்சி. அப்ப இவர் வந்து ஆட்சி அமைத்து சஞ்சாரம் பண்றது குழந்தைகளின் மூலமா சில குழப்பங்கள் இருந்தாலும் சில சந்தோஷங்களும் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா குருவோட பார்வையை வாங்குறார், குருமங்கள யோகம் உண்டாருது. அற்புதமான பலன்கள், நீங்க எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமா இருக்கும். ஆனாலும் சில நேரங்களில் சில குழப்பங்களும் இருக்கும் குழந்தைகளின் மூலமா. ஆன்மீக விஷயங்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. ஆன்மீக பிரயாணங்கள் உங்களுக்கு கிடைக்கும். கோவில்களுக்கு செல்லக்கூடிய ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். அதேமாரி புனித யாத்திரை செல்லக்கூடிய ஒரு பாக்கியம், குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தக்கூடிய ஒரு பாக்கியம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். குருவின் பார்வையால் உங்களுக்கு மங்களகாரகன் கண்டிப்பாக கொடுப்பான். 3 12 குடைய அதிபதி புத பகவான், சகாயாதிபதி, விரயாதிபதி. இந்த புத பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற 5ஆம் இடத்துல இருக்கார். 5ஆம் இடம் அப்படிங்கும் போதே குழந்தைகளின் மூலம் ஒரு சந்தோஷம் இருக்கும். எவ்வளோ பிரச்சனைகள் குழந்தைகள் மூலமாக இருந்தாலும் குழந்தைகள் அந்த ஒரு விஷயங்களை சொல்லும்போது சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். குலதெய்வ பிரார்த்தனைகள் அற்புதமாக நிகழ்த்திருவீங்க. 9/11/2025 முதல் வக்ரகதி அடைகிறார். கண்டிப்பாக குழந்தைகளோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அதேமாரி பயணங்கள் எடுக்கும்போது அதில் கவனமாக இருங்க. படிக்கிற குழந்தைகள்லாம் கொஞ்சம் கூர்ந்து பயிலணும். ஏன்னா வேறு விஷயங்களில் நாட்டம் போகும். அதெல்லாம் எடுத்துகிட்டு படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணணும்.
23/11/2025 முதல் வக்கரகதியிலே அப்படியே சுகஸ்தானத்துக்கு வந்துடுறார். துலாம் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்து அப்படியே 4ஆம் இடத்துக்கு வர்றது பரவாயில்லை. ஆனால் வக்கரகதியில் இருக்கார். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், வெளியூர் பிரயாணங்களில் கவனமாக இருக்கணும், வெளிநாட்டு பயணங்களில் கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு விஷயத்துலையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா இந்த இடத்துல சந்தோஷம், அறிவு அப்படிங்கிற மாதிரி வரும்போது நம்ம கவனமாக இருக்கிறது நல்லது. 29/11/2025 வக்கர நிவர்த்தி அடையிறது ரொம்ப விசேஷம். வக்கர நிவர்த்தி அடைஞ்சு சுகஸ்தானத்தில் இருக்கார். 4ஆம் இடத்துல புதன் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா வக்கர நிவர்த்தி அடைஞ்சாலே முழு பலம்னு அர்த்தம். வக்கரம் ஒருத்தனை பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருங்க, டப்புன்னு விட்டுருங்க, அவன் பலத்தோடு இருப்பான். அந்த மாதிரி பலம் வந்துடும். இந்த நேரத்தில் வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்க போட்ட திட்டம் வெற்றி அடையும். ஒவ்வொரு விஷயத்திலும் உங்களுக்கு அனுபவம் அறிவாக வெளிப்படும். 4/11 கூடிய அதிபதி சுக்கிர பகவான் 2/11/2025 சுகஸ்தானத்தில் ஆட்சி அமைக்கிறார். சுகாதிபதி சுகஸ்தானத்திலே ஆட்சி அமைக்கிறார். ரொம்ப அற்புதம். இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம் அற்புதமாக கிடைக்கக்கூடிய ஒரு உறவினர்களின் திடீர் வருகை உங்களுக்கு அற்புதமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறீங்களே, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும், ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு திட்டங்கள் வெற்றி அடையும். 26/11/2025 முதல் இந்த சுக்கிர பகவான் விருச்சிக ராசிக்கு வரப்போறார், பஞ்சமஸ்தானத்துக்கு. இதுல என்ன விசேஷம் அப்படின்னா குருவோட பார்வையும் வாங்குறார். ஏகப்பட்ட கிரகங்கள் விருச்சிக ராசிக்கு வந்து குருவோட பார்வையை வாங்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம். அதனால தான் இந்த மாதத்தை அற்புதமான மாதம்னு சொன்னேன். ரொம்ப அற்புதம். ஏன்னா குருவோட பார்வை கேட்டாலே எல்லாமே சக்சஸ் தான். அப்ப கண்டிப்பா இந்த 5ஆம் இடத்துல குரு பார்வை விழுறதுனால உங்களுக்கு எடுக்கிற காரியங்கள் அற்புதமா இருக்கும். குழந்தைகளின் முன்னேற்றம் வியக்க வைக்கும். அடுத்தபடியாக தனவாக்கு குடும்பஸ்தான அதிபதி சூரிய பகவான், 2ஆம் வீட்டு அதிபதி சூரிய பகவான் எங்க இருக்காருன்னா 4ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். 2ஆம் வீட்டு அதிபதி 4ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஆனாலும் நீச்சம் அடைந்திருக்காருங்க. முதல்ல முக்கியமாக நான் சொல்லக்கூடியது உடல் ஆரோக்கியம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வேலை வேலைக்கு சாப்பிட முடியாதபடி ஒரு தடைகள் வரும். உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி. அப்போ கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். சரியா? 17/11/2025 முதல் இந்த 2ஆம் வீட்டு அதிபதி எங்கே வர்றாருன்னா பஞ்சமஸ்தானத்துக்கு வர்றார். ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, பஞ்சமஸ்தானத்தில் வந்து குருவோட பார்வையாக வாங்குறார். ஸோ நீங்கள் எடுக்கிறதெல்லாம் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஆன்மீகமாகவே இருக்கும். உங்கள் நாக்கிலிருந்து ஆன்மீக பேச்சுக்கள் தான் நிறையா வரும். எப்போ பார்த்தாலும் எதை பற்றி எங்கே பேசினாலும் அங்கே போய் உட்காருவீங்க. அரசியல் பேசினா கூட அரசியல்லேருந்து அப்படியே ஆன்மீகத்துக்கு போயிடுவீங்க. இந்த மாதிரிலாம் ஒரு பெரிய முன்னேற்றம் வரக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த நேரத்தில் வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்க போட்ட திட்டங்கள்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கு நல்ல வேலைவாய்ப்பு அமையும்.
அடுத்தபடியாக 6, 9 குடைய அதிபதி குரு பகவான். குரு பகவான் உங்களுக்கு பகிரண ரோகாதிபதி, பாக்யாதிபதி. பாக்கியத்தையும் கொடுப்பார், கஷ்டத்தையும் கொடுப்பார். ஏன்னா ரெண்டு ஆதிபத்தியம் இல்லையா? பாக்கியத்தையும் கொடுப்பார். 9ஆம் வீட்டு அதிபதியும் பெரிய விஷயம். ஆனால் அவரே தான் உங்களுக்கு கடனையும் கொடுக்கக்கூடியவர். கடன், வியாதி எல்லாம் கொடுக்கக்கூடியவரும் அவரே தான். அவர் அதிசாரமாக எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியிலேயே இருக்கார், ஜென்ம ராசியிலேயே உட்காந்துட்டு இருக்கார். ஆனால் உச்சங்கிறதுனால உங்களுக்கு பெரிய நன்மைகள் தான் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, கஷ்டங்களை கொடுக்க மாட்டார். இருந்தாலும் கவனமாக இருக்கணும். ஜென்ம ராசிங்கும்போது கொஞ்சம் குழப்பம் இருக்கும். எப்போவுமே மண்டையில் சில விஷயங்களை நம்ம போட போட தான் குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். அப்போ நம்ம உடம்பு ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்தாலே போகிறோம், எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருந்தால் போதும். இருந்தாலும் இந்த குரு பகவான் பார்வை பலத்தால் உங்களுக்கு பெரிய மாற்றங்களை கொடுப்பார். ஏன்னா 5ஆம் இடத்தை பார்க்குறார், 7ஆம் இடத்தை பார்க்குறார், 9ஆம் இடத்தை பார்க்குறார். அற்புதமான ஒரு பார்வை பலத்தால் எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, திருமண யோகம் கண்டிப்பாக அமையும். 11/11/2025 முதல் இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா வக்ரம் அடைகிறார். வக்ரம் அடைகிறார் அப்படிங்கும்போதே நம்ம கவனமாக இருக்கணும். ஆனால் ஜென்மராசியில் வக்ரம் அடைகிறாருங்கிறதும் பரவாயில்லை, ஆனாலும் கவனமாக இருங்க. ஓகே. அடுத்தபடியே 7, 8 கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். பாக்கியஸ்தானத்தில் வக்ரகதியில் இருக்கார். அதனால தான் உங்களுக்கு பாக்கியங்களை அனுபவிக்க முடியாமல் ஒரு சூழ்நிலை இருந்தாலும் சில நேரங்களில் சில சந்தோஷங்கள். சனீஸ்வர பகவான் கடைசியில் பார்த்தீங்கன்னா 27/11/2025 முதல் வக்ர நிவர்த்தி அடைந்து சஞ்சாரம் பண்ண போகிறது ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஏமாற்றம் அடைந்த நீங்கள் இப்பொழுது ஏற்றத்தை அடையக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்தபடியாக சாயா கிரகங்கள். இந்த ராகு பகவான் உங்களுக்கு அஷ்டம ராசியில் இருக்கார். இது வரைக்கும் குருவோட பார்வையை வாங்கியிருந்தவர் குரு பார்வை கிடையாது இப்போ. அதேமாரி கேது பகவான் உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கார். இனிமே தான் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. அஷ்டம ராசியில் ராகு, உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது. தனவரவில் கஷ்டமாக இருக்கும். எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனமாக இருந்தால் ரொம்ப விசேஷம். ஸோ பாம்பு கிரகங்கள் கொஞ்சம் உங்களுக்கு அனுகூலமற்ற நிலையில் இருக்கிறதுனால அதற்குண்டான பிரீத்திகளை நீங்கள் செய்கிறது நல்லது. இந்த மாதம் முழுவதும் பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக புற்றுக்கோயில் போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். சொன்னேன்ல, பாம்பு கிரகங்கள் உங்களுக்கு அனுகூலமற்ற நிலையில் இருக்குங்கிறனால புற்றுக்கோயில் போயிட்டு அம்பாள் வழிபாடு, நாகர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக அம்பாள் வழிபாடு கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தெற்கு நோக்கி அம்பாள் இருந்தால் பாருங்கள். இல்லைன்னா அம்பாள் வழிபாடு சிறப்பான பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரி, மாதம் முச்சோடும் ஏதாவது ஒரு ஸ்லோகம் சொன்னால் ரொம்ப விசேஷம் அப்படிங்கும்போது ஓம் ஸ்ரீ ரௌத்ர தேவ ரூபாய நமக. ஓம் ஸ்ரீ ரௌத்ர தேவ ரூபாய நமக.
இதை 108 தடவை சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீ ரௌத்ர தேவ ரூபாய நமக. இதை சொல்ல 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 உங்கள் மனசில் ஒரு ஏற்றம், உங்களோட உத்தியோகத்தில் ஒரு மாற்றம் எல்லாமே உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் அதி அற்புதமான ஒரு மாதமாக உங்களுக்கு கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.